என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என்னை கண்டால் நீ என்னை அலட்சியப்படுத்தி விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ராஜயோகத்தை அள்ளி கொடுப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு எந்த விஷயம் இப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாயோ, எந்த விஷயத்திற்காக இந்த தாயானவளை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கு கொடுப்பதற்கு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், நம் தாய் நமக்கு எப்பொழுதுதான் நாம் நினைத்ததை எல்லாம் செய்து கொடுப்பாள், அவள் அமைதி காத்து கொண்டிருக்கின்றாளே, நமக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை விஷயங்களையும் அவள் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாள் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ நினைப்பது எல்லாமே சரியாக இருந்தாலும் ஒன்று மட்டும் அதில் உண்மையல்ல. உன் தாய் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ சொல்வது உண்மையல்ல. எனக்கு தெரியுமல்லவா, இதுதான் நடக்கப் போகிறது என்று நான் எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிந்தேன். ஆனால் இப்படி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்து அதை நீ பார்த்து கொண்டிருந்தாயா என்று நீ கேட்கும் பட்சத்தில் அம்மாவினுடைய கடமை அதுவாகத்தான் அப்பொழுது இருந்தது. ஏனென்றால் நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருந்தாய். இந்த சூழ்நிலையில் இந்த விஷயம் என்னவென்பதை நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு இருந்தது. இவர்களை பற்றி நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் எதுவுமே தெரியாமல் தான் போயிருக்கும். அதனால்தான் அம்மா உனக்கு எல்லாவற்றையும் தெரிவிக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நான் உனக்கு தருகின்ற சில விஷயங்களினால் உனக்கு அந்த நேரத்தில் மனதிற்கு மிகப்பெரிய காயங்களை கொடுத்து விட்டதாக தோன்றலாம். தெய்வத்தையே நீ எதிர்த்து நிற்க துணியலாம். நாம் இத்தனை வணங்கியும் தெய்வம் நமக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கவில்லையே, நமக்கானதை அவர்கள் எதையும் செய்யவில்லையே என்று நீ வேதனைப்படலாம். ஆனால் எல்லாவற்றையும் முதலில் உன் மனதிலிருந்து தூக்கி எடுத்துவிட்டு இப்பொழுது இந்த தாயானவள் என்ன சொல்கிறேன் என்பதனை நீ தெளிவாக கேள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையை பற்றிய சில விஷயங்கள் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த நேரமானது உனக்கு நான் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சார்ந்திருக்கின்றது.
நான் உனக்கு தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதை தருவதில் நிச்சயமாக எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. என் பிள்ளையே, உனக்கான ராஜயோகத்தை நீ பெற தயாராக இருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் வாழ்க்கையில் அதுவெல்லாம் எங்கே என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. உனக்கு இதுவெல்லாம் நடக்கவில்லை என்றால் வேறு யாருக்குமே அது நடக்கவில்லை என்று நீ உணர்கின்ற. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும் பொழுது எனக்கு மட்டும்தான் வருகின்றது, மற்றவர்களுக்கு வரவில்லையே என்று சொல்கின்ற நீ, சந்தோஷம் வந்தால் மட்டும் மற்றவர்களுக்கும் வருகிறது என்று நினைப்பாயா? அதை மட்டும் அப்படி எண்ணுவது, கஷ்டங்களை மட்டும் மாற்றி எண்ணிக்கொள்வது, இதுவெல்லாம் சரியல்ல. என் பிள்ளையே, இனிமேல் இதையெல்லாம் நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இப்பொழுது உனக்காக இந்த தாயானவள் சில விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நான் கொடுக்கின்ற ராஜயோகம் என்னவாக இருக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றி கொண்டே இருக்கின்றேன். நான் எதையெல்லாம் உனக்கு தருவதாக வாக்குறுதி கொடுத்திருந்தேனோ அதையெல்லாம் நான் உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். ராஜயோகத்தை பெறுவது என்பது அத்தனை சாதாரண விஷயம் அல்ல. என் பிள்ளையே, நீ பெற்றிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டவாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக எந்த விஷயத்திற்கும் ஆசைப்படாத என் பிள்ளையாக நீ இருப்பாயானால் நிச்சயமாக கிடைத்ததே நீ போதும் என்று நினைத்து மனம் சந்தோஷம் அடைந்து விடுவாய். என் குழந்தையே, யாரெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட்டு இப்பொழுது ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ, இன்னும் சில நாட்களில் அவர்களை நீ வேடிக்கை பார்க்கின்ற சூழ்நிலை நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் பொதுவாக உன்னிடம் இருக்கும் தனி பெரும் சக்தி வாய்ந்த ஒரு சொத்து இருக்கின்றது. அதுதான் உன்னுடைய மனது. அந்த மனதிற்கு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் பட்சத்தில் அதுவும் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அனைத்தையும் உனக்கு அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, வாழ வேண்டும் என்று மட்டும் நீ நினைத்து விட்டால் போதும். அதன் பிறகு வழி தானாகவே உனக்கு பிறந்துவிடும். ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் ஏதோ ஒன்றை பெறப்போகிறாய் என்று எப்பொழுதும் உன்னுடைய மனது சமாதானம் அடைய வேண்டும். அப்படி அடைந்தால் மட்டும்தான் உன்னுடைய மனதில் இருக்கின்ற இழப்புகள் எல்லாம் பெரிதாக தெரியாமல் உனக்கு நம்பிக்கை அதிகமாக வந்துவிடும். உன்னுடைய பகைவனால் ஏற்படக்கூடிய துன்பத்தை காட்டிலும் உன்னை வெறுப்பவனால் ஏற்படக்கூடிய துன்பத்தை காட்டிலும் அடக்கம் இல்லாத மனது ஒருவனுக்கு அதிக துன்பத்தை கொடுக்கும். அதாவது அவர்களாவது எதிரில் நின்று துன்பத்தை கொடுக்கின்றார்கள். இந்த மனது உனக்குள்ளேயே இருந்து உன் வாழ்க்கையை அழித்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு முறை நீ விழுந்து விட்டாய் என்றாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. எப்படியும் யாரையும் நம்பி மீண்டும் நாம் செல்லக்கூடாது என்பதை மட்டும் தெளிவாக இருந்துவிட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளிலெல்லாம் மீண்டு வந்து உன்னை நீயே புதுப்பித்து கொள்ளாதவரை யாராலும் உன்னை மாற்றவும் முடியாது. உன்னை சுற்றி மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. முதலில் உனக்குள் மாற்றத்தை நீதான் கொண்டு வர வேண்டும். அதன் பிறகுதான் மற்றவர்கள் அதை செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஒத்துழைக்காத வரை உன் வாழ்க்கையில் எதுவுமே நீ நினைத்தது போல மாறாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் சில விஷயங்களை பற்றி நீ சிந்திக்கும் பொழுது அடுத்தவர்களின் உதவிக்காக ஏங்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடுமோ என்ற பயம் வருகின்றதல்லவா? என் பிள்ளையே, முதலில் அந்த பயம் உனக்குள் இருக்கக்கூடாது என்றால் நீ செய்கின்ற செயலில் எல்லாம் உனக்கு முதலில் நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் நினைத்தது போல எல்லாம் நமக்கு வெற்றிகரமாக முடியும் என்ற நம்பிக்கை முதலில் உனக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. நீ சிந்தித்து செயல்படுவாயானால் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய வேலை என்னவோ அதில் மட்டும் உன்னுடைய கவனத்தை அதிகமாக செலுத்தி கொண்டே இரு. அது ஒன்றுதான் உன்னுடைய மனது அமைதி அடைவதற்கான ஒரே வழி என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, மனது அமைதி அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற நீ முதலில் உனக்கான வேலையில் சரியாக நீ செயல்பட்டு உனக்கு எதை பெற வேண்டுமோ அதை நோக்கி மட்டுமே பயணிக்க வேண்டும். இடையில் வருகின்ற பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நீ சிந்தித்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையில் வேதனைகள் அதிகமாக தொற்றிக்கொள்ளும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீ செய்ய நினைக்கின்ற செயல், நீ வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற செயல், இவை எல்லாவற்றிலும் உனக்கானது உன்னை வந்து சேராமல் சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொள். தெய்வமே உனக்கு ராஜயோகத்தை தர காத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய கவனங்கள் வேறு எதிலும் செல்லாமல் நீ பார்த்து கொண்டால் போதும். என்றுமே உனக்கு வெற்றி நிரந்தரமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.